ஒரு <S captions>

பின்னாடி ஆளுங்க விரட்டிட்டு வராங்க ஐயோ ஐயோ ராமா ராமா உன்னை பார்த்த உடனே ஓடல என்ன காஃபி காஃபி டீ டீ ஒன்ஸ் யார் தலையை குனிஞ்சு வாடா கடவுள் வராங்களே முன்கூட்டியே சொல்லி வச்சிருந்தா செஞ்சு வச்சிருப்பேனே அதுக்காக லெட்டரா போட்டு வர முடியும் தப்பா நான் இதை போணத்துல இப்படி ஒரு ஆளை நான் பாத்ததே இல்லையே இவர்தான் தான் சீரியல் இவர் இவர் ரவணா இந்த சிரிப்புக்கு மாங்க எவ்வளவு கடத்திட்டு போன நீ நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வர்றீங்க அசோக வளத்தை எரித்து விட்டு ஒளிஞ்சு கிளம்பணும் அங்க எரிய தீக்கி இங்க பக மூச்ச முட்டுது

அரபி மொழியில் அதா ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம் சசச அம்மணி நீயோ ஒரு தோணி ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி நீ கோணி என் தீர்க்க வந்த இள நீ ஏ தாக தாண்டி குடிச்சா தீராதா என்ன லவுட்டு விட்றியா சொல்லுங்க நீ யாரை பார்த்த ராணி கெட்டியிட்டு விட்டுனா பல்லு முதுகுமொழியாக வந்துடும் பெரிய புலவரா பொண்ணோட பயலு அடுக்கு மொழியில் நடக்கு படக்குன்னு வரவனே கருத்துருக்கு போட்டிருக்குதே பிளாடி இன் மான்சன்

கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன் அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டணத்துல படிச்சு அவனா ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையும் தான் ஊருக்குள்ள ஒரு மன்றத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றான் அங்கிள் அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் உனக்கு சரி சின்ன பசங்க அவர்களுக்கும் பொழுது போகணும் பாரு வேற كده இங்க சொல்றேன் அங்க போய் கேட் நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மச்சம் விசாரிச்சிட்டு வர சொன்னாராம் ஆன்ட்டி சொல்லுங்க ஆன்ட்டி எங்க அத்தை செண்டடிக்குமா ஏய் போடுவா அத்தை சொல்லுங்க ஆன்ட்டி மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவாசலில தென்னா தீவாசலில

மயில் இருக்கு பெரிச்சாள் இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா இதுவெல்லாம் சிலையடா நான் பெண் கலை பற்றி சொல்றேன்டா தருதலை அங்க பாடுறா யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு புதுசு முத்து கலைக்கு முறை பொண்ணு பேரு மறி ஓ மறி ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை த ட்ரை நீ போய் எங்க அப்பா சரிபவான் பக்கத்துல உட்காந்துக்கு போ சேண்ட் வீதியில போற சனியனே வம்பு கிளக்குறீங்க இது எதில போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா வந்திர முருகா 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 வா முருகா வந்திர முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா ஏ ஐயோ அறிவு இருக்கா பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறியே பக்தி பரவசத்துல பொங்கிட்டேன் தாயே ஆமாம்மா எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா

டென்ட் கோட்டையில கீரல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி கிளி கிழின்னு கிழிச்சு தாழ்றா ஏ கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலிருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ என்று சொல்லு ஓ மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுற தொட்டால் பூ மலரும் பூச்செண்டு ஓ விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு ஓ மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு உன் எங்கேயே கேள்விப்பட்டிருக்கா கருப்பட்டி ஒப்பம் பேரு தீனி ஓத்தா பேரு சக்கர ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போய் Don't என்ன கர்மமா வாய்க்கு வாயில வச்சிட்டு இருக்கீங்க நாய்ப்பயலுக்கெல்லாம் இது துபாய் சிகரெட் சந்தேகம் என்ன பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலேயே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா கேஸ் அதுல இப்ப புளியமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளியப்பட்டின்னு வைக்கிறாங்க வேப்பமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப குளம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதான பார்த்தேன் காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே பாயிங்களோட உருது பாட்டு ஒன்னு பாடுறேன் கேளு ஆ ஆ பே பே இல்லனே ஊமை பாட்டா

நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளை கூட பாடுமே நம்ம அடி வாடி எங்க பக்க எங்க வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துபாய் பாட்டு ஹ ஹ என்னது பாட்டு கேட்கவே இல்ல துபாயிலிருந்து கேட்க என்ன மயில் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆக பாட்டு மட்டும் உடனே ஓ டைம் இஸ் கேக்கணுமா இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது டேய் எனக்கு என்னது அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறியே எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு அப்படியே இந்த கயிறை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளியமரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன் இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது வர சொன்ன பொண்ணை வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்துக்கு கொஞ்சம் ஆரப்புறத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க

இத என்னன்னு நோண்டி பாத்து மரி மரி நின்னே, முரளித என்ன மரி தொட்டிலா கட்ட வந்து கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கண்ணி பொண்ணு நீதான் ஆமா நீ எப்போ பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காலையா ஏன் முரட்டு காலை சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் நீ தொட்டில் கட்ட மரி சாரின் சொல்லு மறு மச்சா என்னையா மச்சான்னு சொன்ன சொல்லு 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 நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமாக்கு போலாங்க அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மருந்துடாம சென்ட்டோட வந்துருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் வந்துடுறேன் ஐயோ மாரி அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசைக்கா வெத்தலை வெத்தலை கொளுந்து வெத்தலையோ மறிக்கொழுந்து வெத்தலையோ மறிக்கொழுந்து இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல பாட்டு போட்டு வரவே இருக்கிறதே அசத்துங்க

உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே பாடு மரி பாடு அஸ்கா தும்மலா? ஓ தலங்கு ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு காலை ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்க தும்மலா உன் இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குளைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு சுரங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஆ மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உடுவாயாமே

என்னன்னா சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு இடியட் நான் துபாயில் இருக்கும் போது அடிக்கடி என் வாய பெட்ரோல் நிலைமைக்கு காப்பாத்துங்களே

ஏய் பண்ணித்தலை வடா போடா உடைச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமா என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் பைன் ஆப்பிள் நோ நோ நானே புழிஞ்சிக்கிறேன்